வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பராமரிப்பு பணிகள் காரணமாக சில ரயில்கள் மாற்றப்பட்டிருக்கிறது. அது எந்தெந்த தேதி அப்படிங்கிறத நம்ம குறிச்சிக்கணும், என்னென்ன ரயில் அப்படிங்கிறத குறிச்சிக்கணும். ஏன்னா அந்த ரயில்கள் எல்லாம் அதிகப்படியான மக்களால் பயன்படுத்தக்கூடிய ரயில்கள். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு செங்கோட்டையிலிருந்து மயிலாடுதுறை வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின். செங்கோட்டையில் இருந்து காலையில் ஆறு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் விருதுநகர் வரைக்கும் வரும். விருதுநகரிலிருந்து மதுரை திண்டுக்கல் வராமல் விருதுநகரில் இருந்து காரைக்குடி திருச்சி வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அதே மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் வரை இயங்கக்கூடிய முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் காலையில் எட்டு மணிக்கு கிளம்பும். இந்த ரயிலானது வருகிற ஏப்ரல் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது ஆகிய தேதிகளில் கோயம்புத்தூர்லேருந்து காலையில் கிளம்பி கரூர் வரைக்கும் வந்துட்டு கரூர்லேருந்து திண்டுக்கல் மதுரை வழியாக இந்த ட்ரெயின் வராது. அங்கேருந்து திருச்சி போய் திருச்சியிலிருந்து காரைக்குடி விருதுநகர் வழியாக இந்த ரயில் நாகர்கோவிலை சென்றடையும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு மயிலாடுதுறையிலிருந்து செங்கோட்டை வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் மயிலாடுதுறையில் இருந்து மத்தியானம் பன்னெண்டு பத்துக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வருகிற முப்பது ஏப்ரல் அன்னைக்கு மயிலாடுதுறையில் இருந்து கிளம்பி மதுரை திண்டுக்கல் வழியாக இயங்காமல் திருச்சியிலிருந்து காரைக்குடி விருதுநகர் வழியாக இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இது இல்லாமல் ஒரு ட்ரெயினுக்கு நேரத்தையும் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அது என்ன ட்ரெயின் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் இருபத்தி ரெண்டு அறுநூத்தி முப்பத்தி ஒன்று மதுரையிலிருந்து பிகானர் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது மதுரையிலிருந்து மத்தியானம் பன்னெண்டு அஞ்சு மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயில் வருகிற ஏப்ரல் பத்தாம் தேதி ஒரு நாற்பது நிமிஷம் தாமதமாக பன்னிரெண்டு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு, அதாவது பன்னெண்டே முக்காலுக்கு மத்தியானம் கிளம்பி செல்லும் அப்படின்னு அறிவிப்பு இருக்கிறது. இதில் மூன்று ரயில்கள் முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில்கள். மதுரை பிகானர் ரயில் வந்து முன்பதிவு செய்யப்பட்ட ரயில். இந்த ட்ரெயினில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னா நாற்பது நிமிஷம் டயம் இருக்குது, பொறுமையாகவே வரலாம். இந்த நான்கு ரயில்களுக்கான மாற்றத்தை ரயில்வே ஆனது அறிவித்திருக்கிறது. இந்த தேதிகளையும் ரயில்களையும் குறித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.